ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக ரியாவும் ரிஷ்வாவும் colour fish வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால இன்றைக்கி அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. வரத்துக்குள்ளே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி fish ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய fish வெரைட்டி வச்சுருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச நேம்ஸை மட்டும் தாங்க நான் சொல்கிறேன். அதில் மாலி fish, கப்பீஸ், கப்பீஸில் ப்ளூ கப்பி, கோல்டன் கப்பீஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. கோல்டு fish, விடோ டெட்ரால கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. White angel, black angel, rosy bar, ஷார்க்கில் white shark, black shark. இது டைகர் ஃபிஷ்ஷாங்க. க்ரீன் டைகர், ஒயிட் டைகர்னு நிறைய வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷுக்கு தேவையான fish டேங்க்கும் பவுல் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் ஃபுட்டு எல்லா வெரைட்டியுமே எல்லா ஃபிஷ்ஷுக்கு தேவையான தனித்தனி ஃபுட்டாகவும் வச்சுருக்காங்க. நம்ம fish டேங்கை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தேவையான அந்த ட்ரீஸு, ஸ்டோனு இந்த மாதிரி எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. நம்ம ஒரு வழியாக fish tank நம்ம வாங்கிட்டோம். இதுலேருந்து நம்ம விடோ டெட்ரால கலர் வந்து pink colour, yellow colour, green colour இது எல்லாமே வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கப்பீஸ் பீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதுலேருந்து நம்ம blue guppies, white guppies, golden கப்பீஸ்னு இது மூணும் வாங்கியிருக்கோம். ரெண்டும் ஒன்றா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால இது ரெண்டையும் நம்ம வாங்கியிருக்கோம். மற்ற ஃபிஷ்ஷோட நம்ம விட்டோம் அப்படின்னா கடிச்சிருமா, அதனால் இது ரெண்டும் சேர்ந்து இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல fish டேங்கை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே ரியாவும் ரிஸ்வாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த fish கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் யூனிஃபார்மே மாற்றினாங்க. fish டேங்க்கில் மணி பிளான்ட் செடி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்குமா, நைட்டில் லைட் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரியா சொன்னால். சரி நாங்களும் ட்ரை பண்ணோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க.